வரலாற்றின் மிகச்சிறந்த மேதைகளில் ஒருவரான கலிலியோ கலிலியின் வாழ்க்கை பயணத்தின் மூலம் நாமும் இப்போது பயணிக்க போறோம். வாங்க. பிப்ரவரி 7, 1564இல் பைசாவில் பிறந்த கலிலியோ ஒரு விஞ்ஞானி, வானியலார், தத்துவஞானி மற்றும் கணிதவியலாளர் ஆவார். பண்டைய இத்தாலியில் நவீன அறிவியல் மற்றும் கலைகளுக்கு வித்திட்டவர். தொலைநோக்கிகள் கண்டுபிடிக்கப்படாத ஒரு காலத்தை கற்பனை செய்து பாருங்கள். நம் கண்களுக்கு தெரிந்ததை வைச்சே பிரபஞ்சத்தை பற்றிய நமது புரிதல் இருந்தது. ஆனா கலிலியோவுக்கு அப்படி இல்லை. புதிது புதிதாக தெரிந்து கொள்ள வேண்டும் என தாகம், உண்மையை தேடும் நெஞ்சம் இவைதான் கலிலியோவை உந்தி தள்ளிக்கொண்டே இருந்தன. பழையனவற்றை எல்லாம் உடைச்சு புதிய பாதையை அமைத்து கொடுத்தார். பிரபஞ்சத்தை பற்றியும் அதில் நமது இடம் பற்றியும் புதிய புரிதலை ஏற்படுத்தினார். வரவிருக்கும் சில பகுதிகளில் இந்த அசாதாரண நபரின் வாழ்க்கையும் காலத்தையும் ஆராய்வோம். அவரது புதுமையான கண்டுபிடிப்புகள், ஷதாயத் எதிரிட்ட போது அவரது அசைக்க முடியாத மன உறுதி, அவர் உலகில் விட்டு சென்ற மகத்தான மரபு ஆகியவற்றை ஆராய்வோம். கலிலியோவின் பயணம் நட்சத்திரங்களுக்கு மத்தியில் தொடங்கவில்லை. மாறாக பைசா பல்கலைக்கழகத்தின் புனிதமான அரங்கில் தொடங்கியது. ஆரம்பத்தில் அவர் காலத்தில் இளைஞர்கள் பலரும் சென்ற பாதையான மருத்துவம் பயில தொடங்கினார். அப்பா வழியில் மருத்துவம் தாம் படிக்க வேண்டும் என்பதுதான் காரணம். இருப்பினும் மனித உடலின் சிக்கல்கள் கலிலியோவின் கவனத்தை நீண்ட காலமாக ஈர்க்க முடியவில்லை. பிரபஞ்சத்தின் மொழியான கணிதத்தில் ஒரு வித்தியாசமான பயணத்தை மேற்கொள்ள அவரது இதயம் ஏங்கியது. மருத்துவத்திலிருந்து கணிதத்துக்கு மாறியது கல்வி ரீதியான மாற்றம் மட்டுமல்ல, அது வரலாற்றில் ஒரு திருப்புமுனையா அமைந்தது. எண்கள், விகிதாச்சாரங்கள் மற்றும் வடிவியல் சான்றுகள் மீதான கலிலியோவின் மோகம் அவரது உள்ளே ஒரு பேரார்வத்தை தூண்டியது. இது அறிவியல் சிந்தனையின் போக்கை என்றோ மாற்றும். யூக்ளிட் மற்றும் ஆர்கிமிடிஸ் போன்ற பண்டைய கணிதவியலாளர்களின் படைப்புகளை அவர் ஆர்வத்து படித்தார். அவர்களின் நேர்த்தியான தேற்றங்கள் மற்றும் சான்றுகள் அவரது சொந்த மேதாவித்தனத்தை வளர்த்தன. இந்த ஆரம்ப ஈர்ப்பு பல நூற்றாண்டுகள் பழமையான கோட்பாடுகளை சவால் செய்யும் பாதையில் முதல் படியாயிருக்கும். மேலும் பிரபஞ்சத்தில் நமது இடத்தை மறுவரைய செய்யும் என்பதை அவர் அறிந்திருக்கவில்லை. 16 9 ஆண்டு கலிலியோவின் வாழ்க்கையிலும் பிரபஞ்சத்தை பற்றிய நமது புரிதலிலும் ஒரு முக்கிய தருணத்தை குறித்தது. தொலைதூர பொருட்களை பெரிதாக்கி அவற்றை அருகில் காட்டும் ஒரு வினோதமான கருவி நெதர்லாந்தில் கண்டுபிடிக்கப்பட்டதா அவர் முதலில் கேள்விப்பட்ட ஆண்டு அது.
ஆர்வமுற்ற கலிலியோ இந்த கருவியின் சொந்த பதிப்பை உருவாக்கத் தொடங்கினார். இறுதியில் இதுவரை பாச்சிரா ஒரு சக்தி வாய்ந்த தொலைநோக்கியை உருவாக்கினார். தனது படைப்பை வானத்தை நோக்கி திருப்பிய கலிலியோ முன்பு மனித கண்களுக்கு மறைக்கப்பட்டிருந்த ஒரு பிரதேசத்தை உற்று நோக்கினார். சந்திரன் ஒரு காலத்தில் ஒரு சரியான அழகான கோளம் என கருதப்பட்டு மலைகள், பள்ளத்தாக்குகள் மற்றும் பள்ளங்கள் கொண்ட ஒரு தனி உலகமாக வெளிப்பட்டது. சுக்கிரனின் கட்டங்களை அவர் கவனித்தார். இது பிரபஞ்சத்தின் பூமி மைய மாதிரியால் விளக்க முடியாத ஒரு நிகழ்வு. மிகவும் வியத்தகு முறையில் வியாழனை சுற்றி வரும் நான்கு வான பொருட்களை கண்டுபிடித்தார். வானத்தில் உள்ள அனைத்தும் பூமியை சுற்றி வருகின்றன என்ற நீண்ட கால நம்பிக்கையை மீறிய நிலவுகள். ஒவ்வொரு புதிய கண்டுபிடிப்பின் மூலமும் காலாவதியான உலக கண்ணோட்டத்தின் அடித்தளத்தை கலிலியோ சிதைத்தார். அறிவியல் சிந்தனையில் ஒரு புரட்சிக்கு வழிவகுத்தார். மூன்றாவது அத்தியாயம், இயக்கத்தின் மொழி. கலிலியோவின் மேதமை வான மண்டலத்துக்கு அப்பால் நீண்டு நம்ம அன்றாட அனுபவங்களை நிர்வகிக்கும் பூமிக்குரிய சட்டங்களில் உறுதியாக நிலை நிறுத்தப்பட்டது. கனமான பொருட்கள் இலகுவான பொருட்களை விட வேகமாக வழுகின்றன என்ற கருத்தை மற்றவர்கள் செயலற்ற முறையில் ஏற்றுக்கிட்டாலும் கலிலியோ கேள்வி எழுப்பினார். அவர் பரிசோதனை செய்தார். சாய்ந்த விமானங்களில் கோளங்களை கவனமாக உருட்டி அவரது காலத்தில் பொருந்தாத துல்லியத்துடன் அவற்றின் வம்சாவளியை கவனமாக அளந்தார். இந்த கவனமான அவதானிப்புகள் மூலம் கலிலியோ இயக்கத்தின் மர்மங்களை அவிழ்க்கத் தொடங்கினார். நவீன இயற்பியலுக்கு அடித்தளமாக அமையும் அடிப்படை கொள்கைகளை கண்டுபிடித்தார். பொருள்கள் அவற்றின் இயக்க நிலையில் ஏற்படும் மாற்றங்களை எதிர்க்கின்றன என்பதை அவர் உணர்ந்தார். இப்போது நாம் மந்த நிலை என்று அழைக்கும் ஒரு கருத்து. வெறும் பொருளின் முடுக்கம் அதன் நிறைய சார்ந்து இல்லை என்பதை அவர் நிரூபித்தார். இது பல நூற்றாண்டுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஞானத்தை மீறிய ஒரு புரட்சிகரமான யோசனை. கவனமாக வடிவமைக்கப்பட்ட ஒவ்வொரு பரிசோதனையுடனும் ஒவ்வொரு துல்லியமான அளவீடுடனும் கலிலியோ அறியாமையின் தடைகளை தகர்த்தார். இயற்பியல் உலகை நிர்வகிக்கும் நேர்த்தியான மற்றும் பெரும்பாலும் எதிர்துகள் சட்டங்களை வெளிப்படுத்தினார். நான்காவது அத்தியாயம், பார்வையை பகிர்தல். அறிவுக்கான தேடல் ஒரு தனி முயற்சி அல்ல என்பதை கலிலியோ புரிந்துட்டார். மற்றவர்களின் மனதை ஒளிர செய்ய பகிரப்பட வேண்டிய, விவாதிக்கப்பட வேண்டிய மற்றும் பரப்பப்பட வேண்டிய ஒரு கதை அது. அதன்படி அவர் ஒரு சிறந்த தொடர்பாளராக ஆனார். தனது எழுத்து படைகளில் அறிவியல் அவதானிப்புகளை நேர்த்தியான உரைநடையில் திறமையாக நெய்தார். 1610இல் வெளியிடப்பட்ட சிடெரஸ் நுன்சிஸ் உடனடி சென்சேஷனானது. அதன் பக்கங்கள் கலிலியோவின் புதுமையான தொலைநோக்கி அவதானிப்புகளால் நிரம்பியுள்ளன. இரண்டு தலைமை உலக அமைப்புகள் பற்றிய உரையாடலில் சூரிய மாதிரிக்கான ஒரு கட்டாய வாதத்தை அவர் முன்வச்சார். புமைய பார்வையின் வாதங்களை திறமையாகத்தினார்.
இரண்டு புதிய அறிவியலில் கலிலியோ இயக்கத்தில் தனது புரட்சிகரமான பணியை அமைத்தார். நவீன இயற்பியலின் தந்தையாக தனது இடத்தை உறுதிப்படுத்தினார். அவரது எழுத்துக்கள் மூலம் கலிலியோவின் கருத்துக்கள் காற்று தீ போல பரவின் அறிவியல் விசாரணைக்கான ஒரு பேரார்வத்தை தூண்டியது. அது பல நூற்றாண்டுகளுக்கு பிறகும் பிரகாசமாய் எரிகிறது. அவற்றோ ஒரு நீடிச்சப்ப மரபு. அறிவியலுக்கான கலிலியோவின் பங்களிப்பிலும் அவரது இடைவிடாத அறிவு தேடலும் வரலாற்றில் ஒரு நீங்காத முத்திரையை பதித்துள்ளன. அவரது பணி உலகெங்கிலும் உள்ள விஞ்ஞானிகள் மற்றும் சிந்தனையாளர்களை தொடர்ந்து ஊக்குவிக்கிறது. நாம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை பற்றி கேள்வி கேட்கவும், திறந்த மனதுடன் உலகை பார்க்கவும், எவ்வளவு கடினமாய் இருந்தாலும் உண்மையை தேடுவதை ஒருபோதும் நிறுத்த வேண்டாம் என்று அவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். நட்சத்திரங்களை பார்க்கும்போது கலிலியோவின் நீடிச்ச மரபு நமக்கு நினைவூட்டப்படுது. அவரது முன்னோடி பாவம், அறிவுக்கான தாகம் மற்றும் பகுத்தறிவின் சக்தியின் மீதான அவரது அசைக்க முடியாத நம்பிக்கை ஆகியவை பிரபஞ்சத்தை பற்றியும் அதில் நமது இடம் பற்றியும் சிறந்த புரிதலை நோக்கி நமது பாதையை தொடர்ந்து ஒளிரச் செய்கின்றன. கலிலியோ கலிலியின் குறிப்பிடத்தக்க வாழ்க்கை மற்றும் சாதனைகளை ஆராய்வதில் எங்களை சேர்ந்ததுக்கு நன்றி. அவரது கதை உங்களை ஆர்வத்தை தழுவும், சவாலான அனுமானங்களை செய்யவும், பிரபஞ்சத்தின் அதிசயங்களை ஆராய்வதை ஒருபோதும் நிறுத்தவும் உங்களை ஊக்குவிக்கிறோம்.